அதிகாரம் பத்து இனியவை கூறல் திருக்குறள் தொண்ணூத்தி ஒன்று இன்சொலால் ஈரம் அலை இப்படி இளவாம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் அன்பு கலந்து வஞ்சம் அற்றவைகளாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் இன்சொற்கள் ஆகும் திருக்குறள் தொன்னூத்தி இரண்டு அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின் விளக்கம் முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்க மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லது ஆகும் திருக்குறள் தொண்ணூற்றி மூன்று முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானும் இன்சொல் இனிதே அறம் விளக்கம் முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன் சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும் திருக்குறள் தொன்னூற்றி நான்கு துன்புருவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு விளக்கம் யாரிடத்திலும் இன்புறத்தக்க இன்சொல் வழங்குவோர்க்கு துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும் திருக்குறள் தொண்ணூத்தி ஐந்து பணிவுடையன் இன்சுலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற விளக்கம் வணக்கம் உடையவனாகவும் இன்சுல் வழங்குவனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல திருக்குறள் தொண்ணூத்தி ஆறு அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் விளக்கம் பிறர்க்கு நன்மையானவற்றை நாடி இனிமையுடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும் திருக்குறள் தொண்ணூற்றி ஏழு நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலை சொல் பிறர்க்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் திருக்குறள் தொண்ணூற்றி எட்டு சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் பிறர்க்கு துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும் திருக்குறள் தொண்ணூற்றி ஒன்பது இன்சொல் இனித்தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது இனிய சொற்கள் இன்பம் பயத்தலை காண்கின்றவன் அவற்றிற்கு மாறான வன் சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ திருக்குறள் நூறு இனிய உளவாக இன்னாத கூறல் கணியிருப்ப காய்க்கவன் தற்று இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கணிகள் இருக்கும்போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது தேங்க் யூ for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பதான் நாங்க நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்